ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் வந்தாச்சு. நான்வெஜ் தேடிட்டே இருக்கோம். என்னடா நம்ம வெஜ்ஜெல்லாம் நான்வெஜ்ஜெல்லாம் விட்டுட்டு வெஜ்ஜாக சாப்பிட்றோமே அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் ஒரு மட்டன் சுக்கா மாதிரி ஒரு வெஜ்ஜிலே நம்ம செய்ய போகிறோம் இந்த பலா காய் வச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நினச்சிருப்பீங்க பெரிய பலாப்பழத்தில் இது குட்டி பிஞ்சு அப்படின்னு நினச்சிருப்பீங்க. பட் ஆனால் அது கிடையாது. இந்த பலாக்காய் கறிப்பலான்னு சொல்லிட்டு அதுக்குன்னே ஸ்பெசிஃபிக்காக ஒரு செடி இருக்குது. இது நம்ம நர்சரியில் நம்ம வீடியோ எடுத்தப்போ தான் இந்த விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த நர்சரி வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்க்கணும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா. அந்த நர்சரியில் தான் சொன்னாங்க, இந்த பலாக்காய் வளர்க்குறதுக்காகவே ஒரு செடி மாதிரி வந்து கேரளாவில் வளர்க்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. கேரளாக்காரவங்க நீங்கள் யாராவது பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் எங்கள் தமிழ்நாட்டு பீப்புளுக்கு தெரியாதுன்றதுனால நான் சொல்கிறேன், ஓகேங்களா. இது வந்து கேரளாவில் வந்து இதுக்காகவே செடி வந்து ஒரு ரொம்ப பெரிய மரம் மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு இருக்குது. அந்த வந்து கல இந்த காய் மட்டும் அதில் வருமா பிஞ்சா. இதை பறித்து அவங்க பொரியல் பண்ணுறது, வறுவல் பண்ணுறது, சில்லி சிக்கன் மாதிரி போடுறது, இது மாதிரியெல்லாம் இதில் செய்கிறாங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆல்ரெடி நான் வந்து இதை வாங்கி சிக்கன் சில்லி சிக்கன் மாதிரி போட்டேன். அது சூப்பராக இருந்துச்சு. ஆல்ரெடி வீடியோவில் கூட ஷேர் பண்ணி அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து இது மாதிரி கட் பண்ணிவிட்டு, கட் பண்ணதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய் கையிலையும் தடவிக்கணும், கத்திலையும் தடவிக்கணும், கட் பண்ணுற இடத்துலையும் தடவிட்டு கட் பண்ணிவிட்டு இது மாதிரி தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உடஞ்சி வரணும், அந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ இதை அப்படியே எல்லாத்தையும் தண்ணியை விட்டு வெளியில் எடுத்துடலாம். வேறு இதில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு தடவை கழுவிட்டு இதை அப்படியே வந்து இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீ சோம்பு சேர்த்துக்கோங்க. சீரகம் வேண்டாம், சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ரொம்ப டே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட வந்து கேப்சிகம் இருந்தனால கட் பண்ணியிருக்கேன். கேப்சிகம் வந்து கண்டிப்பாக கம்பல்சரிலாம் கிடையாது, இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா இது மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பையும் இது கூட சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க, ஆல்ரெடி பலாக்காயில் சேர்த்துருக்கோம். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு தக்காளியை குட்டியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிறதுக்காக கொஞ்சம் நேரம் மூடி வச்சு தக்காளி வெங்காயத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் சாஃப்டானதுக்கப்புறமா அந்த கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் கேப்சிகம் இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகா கூட இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு chilli chicken sorry chicken masala தூள், கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, மசாலா கரைஞ்சி போயிடாமல் இருக்கணும். கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக வைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு கரெக்டாக எனக்கு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஆச்சு. நல்லா வந்து சுக்கா மாதிரி ரெடியாகி வரத்துக்கு. வெஜ் சுக்கா, வெஜ் மட்டன் சுக்கா, ஓகேங்களா. பார்க்குறதுக்கு அப்படியே நமக்கு அந்த மட்டன் பீசஸ் சிக்கன் பீசஸ் மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கு. ரொம்ப வந்து ஆமாம் அப்படியே இருக்குது டிக்டோவா அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட் வந்து நமக்கு அது தெரியுது. ஓகே, பார்க்கறது சாப்பிட்றப்ப சிக்கன் மாதிரி மட்டன் மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஃபீல் பண்ண முடியுது.
நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சு இடையில இடையில நீங்கள் அந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக குத்தி விட்டு எடுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவி ஸ்டேஜ் வரும்போது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சீக்ரெட் மசாலா, வறுத்து அரைச்ச சீரகம் மிளகு பொடி தான், வேறு ஒன்றும் இல்லை. கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த சூட்டில் இன்னும் நல்லா வந்து ஃப்ரை ஆகிடும். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு கூடவே ஒரு பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போலாம் நான் வீடியோஸ் போகிறேன் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வந்து சேரும். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், thank you.